This is Kotishwari, physiotherapist from Physiotherapy Welfare Point, Chennai, Valasaravakkam. So நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ் அண்ட் பெயின்ஸ், இது எதனாலலாம் வருது, இதை எப்படிலாம் நம்ம வராம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், சரி நம்மளுக்கு அது வந்துருச்சு அப்படின்னா அதுல இருந்து எப்படி ரெக்கவர் ஆகலாம், சர்ஜரி இல்லாம எப்படி ரெக்கவர் ஆகலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காமனா நம்ம எல்லாருமே யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும் இல்ல ஓல்ட் ஏஜ் பீப்புள்ஸா இருக்கட்டும், ரொம்ப காமனா வந்து கம்ப்ளைண்ட் பண்ற பெயின்ஸ் என்னென்னலாம் பாத்தீங்கன்னா, கழுத்து வலின்னு சொல்லுவாங்க, மூட்டு வலின்னு சொல்லுவாங்க, பேக் பெயின் ரொம்ப காமனா ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க எல்லாமே பேக் பெயின், சிஸ்டம் ஒர்க் பண்றவங்க எல்லாமே பேக் பெயின் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அண்ட் then வந்து ஆங்கிள்ஸ் பெயின் வந்து பெயின் வந்து ரொம்ப காமன் தான். பட் ரொம்ப காமனா பாத்தீங்கன்னா neck pain, shoulder pain, knee pain and back pain தான் ரொம்ப காமனா நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பெயின்லாம் எதனால வருது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இது எதனால வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இந்த மாதிரிலாம் பெயின்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஓல்ட் ஏஜ், அந்த டீஜென்ரேஷன், அந்த ஏஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரவங்க தான் இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த ஜென்ரேஷன்ல even twenty years, twenty five years அது கூட இல்லை, ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன் பர்சனல்ஸா பர்சனலா. ஸோ இது எதனால அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்பர் நியூட்ரிஷன் கிடையாது நம்மளுக்கு, அப்ப இருந்த ஃபுட் இப்ப கிடையாது. நெக்ஸ்ட் வந்து ப்ராப்பர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி இப்ப கிடையவே கிடையாது அப்ப இருந்ததுக்கு. அகைன் வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங்ன்ற ஒரு எக்ஸசைஸுமே நம்ம பண்றது கிடையாது. அப்பெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா எக்ஸசைஸ்னு பண்ணது கிடையாது. பட் அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி அவங்களோட ஒர்க்ஸ், ஏடிஎல் ஒர்க்ஸ், டெய்லி ஆக்டிவிட்டிஸே அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி கொஞ்சம் ஹெவியா இருந்தது. பட் இப்ப எல்லாமே நம்ம இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா செடென்டரி லைஃப் தான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம உங்களோட ஒர்க் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கா இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். எயிட் ஹவர்ஸ் ஒர்க்ல நம்ம என்ன பண்ணுவோம், சிஸ்டம்லயே உட்காந்துருக்கோம் எயிட் ஹவர்ஸ் அப்படின்னா நம்மளோட மசில்ஸ் எல்லாம் ஒரு பாஸ்டர்லயே ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கும்போது மசில் வேஸ்டிங் அண்ட் then மசிலோட weakness வந்து ரொம்ப அதிகமாயிடும். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு மசில் வீக் ஆக ஆரம்பிக்குதுன்னா நம்ம அதை வந்து அந்த பாயிண்ட்லயே சார்ட் அவுட் பண்ணுவோம். பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா பெயின் வரும்போது அதை உடனே நம்ம ட்ரீட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு பதில் வந்து நம்மளுக்கு ஆயில்மெண்ட் போறதோ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, திருப்பி போயிட்டு அதை வேர்சன் பண்றதுன்னு தான் இருக்கும். ஸோ இதனாலலாம் தான் இப்பெல்லாம் ரொம்ப பெயின் வருது. இப்போ வந்து நம்மளுக்கு பெயின் வந்துருச்சு, நெக் பெயினா இருக்கட்டும், பேக் பெயினா இருக்கட்டும், நீ பெயினா இருக்கட்டும், எனக்கு பெயின் வந்துருச்சு மேம், இதுல இருந்து நான் எப்படி ரெக்கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ற மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயினை வந்து நெக்லெக்ட் பண்றது. பெயின் வந்துச்சுன்னா அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணாம சரியாயிடும் சரியாயிடும் ஐஸ் பேக் கூட கொடுக்காம சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்ம ஆக்டிவிட்டிஸை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே நீங்க கேட்கலாம் இப்போ எனக்கு கொஷின், எல்லாத்துக்குமே நான் போய் பிசியோதெரபியோ ஆர்த்தோ கிட்டயோ உடனே போக முடியுமா? You are right. So நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அது பெயின் வந்ததுக்கு அப்புறம் அது எதனால வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலோ இல்லை நீங்க ஒரு ஆக்டிவிட்டி எக்ஸசைஸா பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ஆக்டிவிட்டியை அங்கவே நீங்க ஸ்டாப் பண்ணணும். அந்த எக்ஸசைஸா நீங்க பண்ற ஆக்டிவிட்டியை ஸ்டாப் பண்ணணும். அலாங் வித் that rest எடுங்க ஒரு one or two days. Along with that நீங்க ஐஸ் பேக் தாராளமா வைக்கலாம். எனக்கு இந்த இஷ்யூ இருக்கு, நான் ஐஸ் ஐஸ் பேக்குங்கிறது வந்து ஒரு காமன் திங் தான், ஐஸ் அண்ட் ஹாட். ஸோ உங்களுக்கு நான் கோல்ட் சென்சிட்டிவ் கிடையாது, எனக்கு உடனே சைனஸ் அட்டாக் ஆகாது, எனக்கு வந்து எப்படி சொல்றது, எனக்கு உடனே ஃபீவரிஷா இருக்காது, நான் ரொம்ப கோல்ட் சென்சிட்டிவ் கிடையாது அப்படின்னா தாராளமா ஐஸ் வைங்க. உங்களுக்கு சென்சிட்டிவா இருந்தீங்க அப்படின்னா ஹாட் பேக் வைக்கலாம். ஸோ அது ஒரு அக்யூட் இன்ஜுரி, லைட்டா ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு, லைட்டா ஒரு ஸ்ட்ரெயின் ஆயிருக்குன்னா within one or two days நீங்க ஐஸ் பேக் வித் ரெஸ்ட் இருக்கும் போது கண்டிப்பா அது சார்ட் அவுட் ஆயிடும். இல்ல எனக்கு அப்ப சார்ட் அவுட் ஆயிட்டா again and again weekly once or monthly once இது வருதுன்னா have to go to physiotherapist or orthopedician, கண்டிப்பா போகணும். ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த மசில் ஸ்ட்ரெயின் வந்து உங்களுக்கு போன் போற அளவுக்கு டேமேஜஸை ஃபியூச்சர்ல கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு நெக் பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் ஆயிடுமா? கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மசில்ஸ் தான் எஃபெக்ட் ஆகும், மசில்ஸ் தான் ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகும், அதை ஓவர் டென்ஸ் பண்ணும். ஸோ அந்த டைம்லயே நீங்க ஒரு பிசியோதெரபிஸ்ட் போய் பார்த்துட்டு அந்த மசிலை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த மசிலுக்கான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து அந்த டிஸ்க் பல்ஜ் அண்ட் ஸ்பாண்டிலைட்டிஸ் கண்டிஷனுக்கு கொண்டு போகாம இங்கேயே இதை ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அதனாலதான் ஏர்லி டயக்னோசிஸ் ரொம்ப முக்கியம் சொல்றோம். சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரம் நீங்க டாக்டர்கிட்ட ரீச் ஆறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அந்த கண்டிஷன் வர்சனிங்ல இருந்து தப்பிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த பெயின்ஸ்க்குலாம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பிசியோதெரப்பில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப காமனா நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த பெயினை கம்மி பண்றதுக்கு ஐஎஃப்டி கொடுப்போம், அல்ட்ராசவுண்ட், வேக்ஸ், ட்ராக்ஷன் போடுவாங்க, எஸ்டபிள்யூடி போடுவாங்க. But S W D is not more advisable. But இதெல்லாமே கொடுப்பாங்க, வேக்ஸ் தெரப்பி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பிசியோதெரப்பில இருக்கு. இன்னொரு ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட டவுட்டா கேட்பாங்க, நான் கீழே விழுந்துட்டு அது எனக்கு ஃப்ராக்சரா என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அசைக்கவே முடியல அப்படின்னு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்ப கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்வெல்லிங் வந்து எனக்கு பயங்கரமா கொடுத்துருது மேம், என்னால காலே நகர்த்தவே முடியல, இப்ப நான் கையில அடிபட்டிருக்கேன்னா எனக்கு கையை நகர்த்தவே முடியல, தூக்கவே முடியல, தொட்டாலே ரொம்ப வலிக்குது அப்படின்னா கண்டிப்பா இமீடியட்டா have to go to orthopedician. கண்டிப்பா ஃபிராக்சரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ நம்ம வீட்டுல போய் ஐஸ் வச்சுக்கலாம், நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம், நம்ம ஆயில்மெண்ட் போட்டுக்கலாம். Don't think like that. உங்களால கையை மூவே பண்ண முடியல, தூக்கவே முடியல, இமீடியட்டா ரொம்ப ஸ்வெல்லிங் அதிகமாயிடுதுன்னா immediately have to run to orthopedician. இன்னொன்னு ஒரு கொஸ்டின் என்கிட்ட ரொம்ப காமனா வர்றாங்க, கேக்குறாங்க. ஸோ இதுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி நான் சொல்லிடுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நைட் டைம்ல கிராம்ப் படுத்துட்டே இருக்கேன் மேம், கண்ட சதை, அந்த ஆட்டு சதைன்னு சொல்லுவாங்க, அது வந்து பிடிச்சி எனக்கு இழுக்குது, காஃப் மசில் அப்படியே பயங்கரமா பெயினா இருக்கு, நான் அதை ரிலாக்ஸ் பண்ணி பண்ணி விட்டாதான் அது சப்சைட் ஆகுது. இதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. உடம்புல தண்ணி கண்டென்ட் கம்மியா இருக்கிறது. உங்க பாடி வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க தண்ணி குடிக்காம இருக்கனால பாடியில டீஹைட்ரேஷன் ஆகும்போது உங்களோட காஃப் மசில் பிடிச்சி பயங்கரமா இருக்கும். மோஸ்ட்லி வந்து early morning and mid mid நைட்ல நடக்கும். ஸோ இதுல வந்து நீங்க எப்படி ரெக்கவர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டா ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து அதுல பிஞ்ச் ஆஃப் சால்ட், ஒரு சிட்டிக்கு உப்பு, பிஞ்ச் ஆஃப் சுகர், ஒரு சிட்டிக்கு சக்கரை போட்டு பீட் பண்ணி குடிச்சிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டா ஒரு டூ மினிட்ஸ்ல நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரல, யார் யாரெல்லாம் உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் மேம், என்னென்ன பெயின்க்குலாம் எடுக்கலாம்னா, நம்ம எல்லா பெயினுமே ட்ரீட் பண்றோம். For example joints and muscle pain, nerve issues எல்லாமே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். பேக் பெயின், நீ பெயின், இந்த மாதிரி எல்லா இஷ்யூஸ்க்குமே நம்ம ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் then நம்ம கிளினிக் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வளசரவாக்கம்ல இருக்கு. வளசரவாக்கம் திருவள்ளுவர் ஸ்ட்ரீட்ல இருக்கும். எக்ஸாக்ட்லி வந்து நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு பேக் சைட்ல இருக்கும். நீங்க நம்ம பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் தான் நம்மளோட கிளினிக், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
நீங்க ஈஸியா நம்மள ரீச் பண்ணலாம். நான் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலுமே, இதை பத்தி என்கொயரிஸ் இருந்தாலுமே நீங்க ஸ்கிரீன்ல ப்ளே ஆகிற நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you for வாட்சிங்.